வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொளியில் உங்களை சந்திப்பதை விட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். இன்றைய தினம் நாம் எங்கே வந்திருக்கின்றோம் என்றால் யாழ்ப்பாணத்திலே அமைந்திருக்கின்ற நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதைத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எழுதியிருக்கு பாருங்கோ, ஒன்பதாம் தேதி ஆடி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அன்று நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தின் மீது நடத்தப்பட்ட விமான குண்டுவீச்சில் பலியானோரின் நினைவாக அமைக்கப்பட்ட ஒரு தூபியாக இது இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இதில் வந்த ஒரு அக்காவோட கதைச்ச நேரத்தில் அந்த அக்கா சொல்லியிருந்தா என்னென்னு சொன்னால், ஒன்பது குண்டுகள் இந்த தேவாலயத்தின் மீது வீசப்பட்டதாகவும், இடம்பெயர்ந்து வந்த பலர் இந்த தேவாலயத்தில் தங்கியிருந்தவர் என்றும், அப்படி இருந்த நேரத்தில் தான் இந்த ஆலயத்தின் மீது ஒன்பது குண்டுகள் வீசப்பட்டதாகவும் அவர் சொல்லியிருந்தார். இதுதான் அந்த இதுதான் அந்த அவை சொல்கிற அந்த சென்ட் பீட்டர்ஸ் சர்ச். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆலயத்தை நம்பி வந்த மக்கள் தான் அந்த இதில் வந்து இறந்து போனதாக சொல்லுங்க. இந்த தேவாலயம் மீது தான் அந்த குண்டு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்த தாக்குதல் அங்கே இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. ஜூலை மாதம் ஒன்பதாம் திகதி மாலை நான்கு முப்பது மணியளவிலே இந்த தேவாலய பகுதியானது விமான குண்டு வீச்சின் தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தது என்று சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாணத்தை கைப்பற்றும் நோக்கிலே இராணுவம் வலிகாமம் நோக்கி முன்னேறிக்கொண்டு இருந்த வேளையில் முன்னேறி பாய்தல் என்னும் இராணுவ நடவடிக்கை அப்பொழுது இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. சுமார் ஆயிரத்துக்கும் ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான மக்கள் இந்த தேவாலயத்திலே தஞ்சமடைந்திருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. என்னவென்று சொன்னால், தேவாலயங்கள் மற்றும் பாடசாலைகளில் மக்கள் தஞ்சமடைவது பாதுகாப்பாக இருக்கும் என்கின்ற காரணத்தினால் மக்கள் தஞ்சமடைந்திருந்த இடத்தின் மீது விமான குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான புக்காரா விமானங்கள் இந்த ஆலயத்தின் மீது பதிமூன்று குண்டுகளை வீசின என்று சொல்லப்படுகிறது. இந்த தேவாலயத்தில் தங்கியிருந்த மக்களை நோக்கி நேரடியாக அந்த குண்டுகள் தாக்குதல் நடத்தியிருந்தன என்றும், உத்தியோக பற்றற்ற தகவலின்படி நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் இதிலே கொல்லப்பட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட உத்தியோகபூர்வமாக நூற்றி இருபத்தைந்து பேர் இதிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. சிறுவர்கள் உட்பட பல நூற்றுக்கணக்கானவர்கள் அங்கவீனமாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் பலர் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டது.
இதுதான் அந்த சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தினுடைய உட்பகுதி. அந்த நேரங்களில் அந்த வீடியோக்களை பார்த்தாக்களுக்கு தெரியும் இந்த இடத்துல எத்தனை அழுகுரல்கள் கேட்டிருக்கும் என்று சொல்லி. இறைவனை நம்பி வந்து இறை சன்னதியில் காத்திருந்த அந்த மக்களுக்குத்தான் அந்த குண்டு விழுந்தது. இந்த மைதானம் எங்குமே அழுகுரலாகத்தான் இருந்தது அந்த நேரங்களில். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இந்த சுவர்களெல்லாம் அடிஞ்சு விழுந்து இந்த கோயிலெல்லாம் குண்டு மலையாகத்தான் இருந்ததுன்னு சொல்லி.
சுழிபுரம் உங்கால உங்காலியாக்கள் எல்லாம் அது ஒரு நூற்றி நாற்பத்தேழுக்கு மேலே போகும்.
நூற்றி ஐம்பது புள்ளி
நூற்றி நூற்றி ஐம்பதுக்குள்ளையா?
நூற்றி நாற்பத்தேழு எங்களுக்கு தெரிஞ்சது, தெரியாதது எத்தனை கிடக்கு.
ஆமாம், அதான் அதான் அதான்.
நான் வந்து பிள்ளைகள் இங்கே ஏதோ தேவைக்கு வந்தாப்புல அவங்க
ஆ
அந்த.
ஆ
தாக்கம் அந்த வீடு மேலே அந்த ஓடுகள் அண்டர் சீட்டெல்லாம் உடைஞ்சு.
உடைஞ்சு. ஓகே ஓகே
அப்போ எனக்கு இந்த மகன் இப்போ அவருக்கு இருபத்தொம்பது, அது அவர் ஒரு வயசு.
ஓகே ஓகே
அப்போ நான் அவர் இந்த கோயிலில் இடம்பெற்று வந்த ஆட்களுக்கு கஞ்சிகள் அதுகள் சோறு அதெல்லாம் காய்ச்சி கொடுக்க அவரையும் கூட்டிட்டு வந்து இல்லை காட்டு கொண்டு கொண்டு வரது பேர பணம் மின்னல அப்படி திடீரென எல்லாம் போக மண்டலமாக கிடந்து.
சரி.
அப்போ மகன் அப்போ நான் பயத்து இப்படி கீழே குப்புற வச்சுக்கொண்டு ஆளை படுத்துட்டேன் படுத்துட்டேன்.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ போயிருந்தால் எங்களுக்கும் ஏதாவது பாதிப்பு இருக்கும்.
பாதிப்பு வந்திருக்குமா?
அப்போ இப்படி சில பிரச்சனைகள்லாம் குமார் பிள்ளைகள் ஓயிலுக்கு ஆயத்தப்படுத்தி வந்த பிள்ளைகள் வெங்காயம் பட்டி அதுகள் கொடுக்கறதுக்கு வந்தவை.
அதானே. ஓகே ஓகே
அதுகள் அந்த கொம்பைன் ஸ்டடி அந்த சேர்ந்து படிக்க வந்தது. அது மூணு குமார் பிள்ளைகள் இறந்தது.
இதுலையே. ஓகே ஓகே. மொ மொத்தமாக எத்தனை பேர் அண்ணா செத்ததில்?
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பிள்ளைகள்.
நூற்றி ஐம்பதுக்குள்ள. சரி, நன்றி அண்ணா.
நல்லது உறவுகளே, இன்றைய தினம் இந்த சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்துக்கு வந்து இந்த தேவாலய பகுதியையும் இந்த தேவாலயத்தில் என்ன ந- இடந்த நடந்தது, எப்படியான சம்பவங்கள் இடம்பெற்றது என்பதையும் இங்கு இருப்பவர்களோடு உறவாடி உங்களுக்கு அந்த தகவல்களை தந்திருக்கின்றேன் என்ற அந்த நம்பிக்கையில் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் என்றென்றும் தோழமையுடன் உங்கள் ரீகன். வணக்கம் உறவுகளே.